ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆக்சுவலாக nagamalai trekking போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் பார்ட் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், மாதேஸ்வரன் மலையிலேருந்து நாகமலை செக் போஸ்ட் வரைக்கும். இது வந்து செகண்ட் பார்ட்டு. இதுவும் நல்லா சூப்பராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், போய் பார்க்கலாம். இப்போ இந்த செக் போஸ்ட்லேருந்து நாங்கள் எப்படி போனோங்கிறது தான் அடுத்த பார்ட்டோட வீடியோ. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பார்ட் வீடியோ வரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பாருங்கள். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்த வந்து நாம் ஒரே பார்ட்டில் முடிக்க முடியாது. ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா, two forty rupees. G two forty. Friends, நாம் இப்போது ட்ரெக்கிங் அந்த செக் போஸ்ட்டுக்கு வந்தாச்சு. பட் இங்கே ஒரு போர்டில் வந்து பார்த்திங்கன்னா யானையோட படமெல்லாம் போட்டிருக்கு. கீழே வந்து ஒருத்தர் வந்து யானை மிதிச்சிருச்சாட்டிருக்கு. அந்த படத்தை மென்ஷன் பண்ணி தான் போட்டிருக்காங்க. பட் என்னென்னா கன்னடத்தில் போட்டுக்கலாம், நமக்கு சரியாக தெரியல. ஒரு இங்கிலீஷில் போட்டிருந்தா கூட பரவாயில்ல. இந்த செக் போஸ்ட்லேருந்து இறக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐடி ப்ரூஃப் வாங்கிட்டு அங்கே போகிறாரு. பார்த்தீங்களா, நம்ம ஆன்லைனில் புக் பண்ண டிக்கெட் வாங்கிட்டு அங்கே போகிறாரு. ஆஃபீஸருக்கு யாராவது ஆர்டர் நம்பர் சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அதில் ஆர்டர் ஐடியும் இருக்கும், ட்ராக்கிங் ஐடியும் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓகே கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்மளை அனுப்பிச்சுடுவாங்க. இந்த செக் போஸ்ட்லேருந்து பார்க்கும்பொழுது நம்ம மாதேஸ்வரன் கோவிலும் தெரியுது. பட் அங்கே இருக்க சிலையும் பார்த்திங்கன்னா புலி மேலே அமர்ந்திருக்க மாதேஸ்வரன் சிலையும் தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போயே எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்கள்லாம். சே, கிளைமேட் சூப்பராக இருக்குப்பா உண்மையாலுமே. ஏன் ரிசப்பன், செம்ம கிளைமேட், வேறு லெவலாக இருக்குது.
சூப்பர், வேற லெவல்.
வெயில் கொளுத்துட்டோம், வெயில் கொளுத்தினாலும் சரி, மழை வந்தாலும் சரி, அனைத்துக்கும் தயாராக இருக்கோம் நாங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டிக்கெட் புக் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம். ஆக்சுவலாக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதுதான் எங்களோட டிக்கெட்டோடது. இந்த மாதிரி கண்டிப்பாக கொடுத்துங்க. அங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே ட்ரெக்கிங் அப்படியே கிளம்பியாச்சு.
என்ன எங்கேயாவது உட்காந்து
இல்லை, இன்னும் கொஞ்சம் உள்ளே போய்க்கலாம். இதான் அந்த முன்னாடி தான் முன்னாடி போய்க்கலாம்.
சாப்பிட்றலாமா?
அந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் சாப்பிட்டே போயிடலாம். ஏன்னா டைமு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ட்ரெக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா morning six to ten slot கொடுத்துருந்தாங்க. பட் உள்ளே வந்தாச்சு.
ஆமாம், அதை கேட்க மறந்துட்டேன். இந்நேரம் அலௌடு இல்லை எவ்வளோ நேரம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கே டிக்கெட் புக் பண்ணாமல் நிறைய பேர் இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு. பட் இங்கேயும் வந்து புக் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பார்ப்போம்.
அதான் அமாவாசை அப்ப மட்டுமா?
ஓ, அப்படி அமாவாசை மட்டும் புக் பண்ண தேவையில்லையா?
ஆமாம் ஆமாம், தேவையில்லை, இங்கே வந்து பண்ணிக்கலாம்.
ஓ, கூட்டம் அதிகமாக வரதுனால கோவிலுக்கு. இதில் தான் நம்ம நடந்து போக போகிறோம். நாகமலை, நாகம் காத்த சிவன்.
ம், அதெல்லாம் வந்து அதான் அந்த பையன் சொல்லேன்.
இன்னும் ரெண்டு வழி போகுது, இதுல நேரா போகணும்.
இரநூறுங்கிறது நூறு சேர்த்து கொடுத்து விடுறான்.
இங்கே இங்கே
ரெண்டு வழி போகுது. அதாவது கன்னடம் தெரியுமா? என்னப்பா அது ஸ்ட்ரைட்டாக தான்.
ரிசப்பன்.
நேரா தான் நம்ம
என்ன இருசப்பன், நீங்கள் தான் வழிகாட்டி.
வேற அன்பு போட்டிருக்கிறாங்க பாரு.
ம், அம்புக்குறி போட்டிருக்காங்க.
அது என்ன இதுல போட்டிருக்கு?
ஆமாம், என்னென்ன போட்டிருக்கு பார்த்துங்க. இந்த அம்பு தான் முக்கியம். ஆமாம், இந்த வழி வேற எங்கேயோ போகுது. பட் ஆக்சுவலாக முன்னாடி வந்த உடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு ஒன்று கட் ஆகுது. பட் எங்கே போகும் தெரியல அந்த வழி.
நம்ம கூட வந்தவங்களாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக nagamalai nagamalai trekking வந்தீங்கன்னா டிக்கெட் புக் பண்ணிட்டே வாங்க.
போலாம் போலாம்னு சொன்னவர் வரல.
டிக்கெட்டை எப்படி புக் பண்ணுன்னு சொல்லிட்டு கூட நான் தமிழ்லையோட ஒரு வீடியோ போட்டிருக்கேன்,
சரி, அது ஒரு
அதையும் கண்டிப்பாக பாருங்கள்.
அவர் தான் எதை
நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. நாங்கள் அப்படியே என்ட்ரன்ஸ்லேயே சாப்பிட உட்காந்துட்டோம்.
அண்ணா, இது என்ன சப்பாத்தியா இல்லை என்ன இது என்ன?
கொஞ்சம் சாப்பிட்டே போயிடலாம். ஏ சப்பாத்தியா சூப்பராக இருக்குது பாரு.
வைங்க வைங்க.
பூரி, சப்பாத்தி, தக்காளி சாதம் எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். இங்கேயே முன்னாடியே சாப்பிட்டுட்டு இப்படி கிளம்புறது தான்.
வேற உனக்கு?
சாப்பிட்டாச்சு.
என்ன கொஞ்சம்
ஏகப்பட்ட மாடெல்லாம் அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கு
ஆனா செமையா இருக்கு.
என்ட்ரன்ஸ்லேயே.
நல்ல கேமராவா இருந்தா அருமையா எடுக்கலாம்.
ஓகே, இதே நம்ம ஊர் மாடாக இருந்தால் முட்டுறதுக்கு வந்துடும். இந்த மாட்டோட கொம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா கூறாகவே தான் இருக்குது.
ஏப்பா வாங்கப்பா, இவத்த ஒரு செல்ஃபினாச்சும் எடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தெரியுது மாதேஸ்வரன் மலை, இங்கே தெரியுது மாதேஸ்வரன் மலை, அங்கே தெரியுது.
ஆமா, அங்க தெரியுது.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாச்சு வச்சுருக்காங்க, சிலை, புலி மேலே கொண்டிருக்க சிலையும் தெரியுது.
சிலையும் தெரியுது.
இந்த பக்கம் கோவில்.
பூனமாலை உட்காந்து.
கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த பக்கம் வந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
ரிச்சாவே இருக்குண்டா டே, ரிச்சாவே இருக்கு.
எச்சாவே இருக்குமா?
அண்ணா
ஏனுங்க ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு வச்சுக்கோ, உன்னை கேட்கவே இல்லை.
நான் போய் வேற வாங்கிக்கிறேன்.
நான் வாங்கிக்கிறேன், ஆர்டர் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி தெங்குமாடா போய் ஒரு வண்டியில் ஏறி பின்னாடி வந்துட்டு இருக்கும்போது விழுந்துருச்சு. எடுக்கலான்னு பார்க்கும்பொழுது வந்துட்டோம் அப்படியே, சரி போ அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப ரிஸ்கில் தான் நாங்களே வந்தோம்.
செம்மையா இருக்குண்ணே. சும்மா அப்படியே.
ஃப்ரெண்ட்ஸ், nagamalai trekking வந்தாச்சு.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வழி தான் போயிட்டுருக்கோம். ஆஃப் ரோடை விட மோசமான ரோடு இது. ஆஃப் ரோடே இது, ரோடே கிடையாது. கேசஞ்சி வேறு ஆயத்தமாகறாரு. ஓ ம் சூப்பர் சூப்பர், மூணு பேர். அப்பா வண்டி பாரு, அப்படியே அது பாட்டுக்கு போகுது. எவ்வளோ தூரம் நேரம் போகிறோன்னு தெரியல. இந்த பூச்சியெல்லாம்
எல்லாம் மலைக்கு போற வழி வாங்க.
பூச்சியெல்லாம் கத்துற சவுண்டு பாரு.
நான் கூகுள் மேப் போடுண்ணா வருண்ணா. அண்ணா
ஆமாம், இங்கே ஒரு வழி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரைட் சைடில் ஒரு வழி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் தான் போகணும் மாட்டிருக்கு நம்ம நண்பர் சொன்னா அப்படி. பட் இருந்தாலும் அந்த இடத்துக்கு கொஞ்சம் ஏறுற மாதிரி இருந்துன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே இந்த வண்டி போகிற இடத்துலேயே போயிட்டுருக்கோம்.
குடியிருக்கிறது போக மாட்டேங்குது.
சாப்பிடாம ஏறி இருக்கணுமா? சாப்பிடாம ஏறி இருக்கணுமா?
ஏன் வா, இன்னொரு நான் ரெண்டு மா மேடை ஏறி இறங்குனீங்கன்னா எல்லாம் செட்டில் ஆயிரும். ஆமா,
இங்கே ஒருத்தர் ஆளைய காணோம்.
அவரு கொண்டு வந்திருப்பாருன்னு நினைச்சேன். கேஸ் ஏதோ மேட்டூர் வரேன்ட்டான் வரேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கலாம்.
பூச்சி கத்துற சவுண்டு தான் அதிகமாக கேட்குது, தெரியுதா?
ம் ஆ அது எங்கேயோ ஒரு இடம் தெரியும்.
வண்டி அப்படியே அப்பா சடன்.
அண்ணா அப்படியே இந்த கோபிநாத்தம் எந்த ரூட் வழியா போகணும்? கோபிநாத்தம் அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு. அதை இரு பாபு லைன். கோபிநாத்தம் எப்படி போகணும்?
கோபிநாத் இங்க நாகமலை போறீங்களே, அங்கிருந்து போவோம்.
ஆமா, அங்கிருந்து அப்படியே இறங்கிக்கலாமா?
அப்படியே போயிருக்கலாம்.
எவ்வளவு தூரம் வரும்? இதே டிஸ்டன்ஸ் வருமா? இதை விட கம்மியா வருமா?
அது தெரியாது அண்ணா, போனதில்லை.
போனது இல்லையா? இதே ஊருங்கிறீங்க போனா.
ஒரு அங்கே நாங்கள் பைக்கு வண்டியில
ஓ அப்படியா?
ஆ பைக் அதில் போகிறதுனால அவங்களுக்கு அதெல்லாம் ரூட்லாம் டக்குன்னு தெரியாது.
எப்படி இறக்கி ஏத்துறீங்க?
என்ன செய்யறது?
அப்படியே பிரேக்கெல்லாம் அப்படியே அப்படியே பயங்கரமாக இருக்குது வண்டியில்.
நாம இந்த இந்த இடத்துல நாம இருந்தா நேரம் கீழே விழுந்துருக்கும்.
கண்டிப்பாக விழுந்துருப்போம்.
நான்லாம் இதெல்லாம் இதெல்லாம் ஓட்டவே மாட்டேன்.
ஆமாம், இதெல்லாம் பைக்லாம் வர முடியாது, ஜீப்பே போகாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ரொம்ப ஸ்லோப்பாக போயிட்டுருக்கு, அப்படி இறக்கமாக இருக்குது பாரு.
ஹலோ ஆ பாபு
அது எங்கேயோ வண்டி ரூட்டு காமி மூணு நாலு மணி நேரம் ஆயிடும்.
அப்படியே இறக்குறது அப்படியே காமி பாபு. ஆ அப்புறம் பாபு
போயிடலாம் போகலாம். அது புக்கு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும்.
வா
மூணு மணி நேரம் ஆகும்.
ஆ அப்பதான் இறங்கிட்டு இருக்கிறான்.
வண்டி பாருங்க
சாரி ஏறிட்டு இருக்கிறான்.
மலை ஏறது
இறங்கி
பயங்கரமாக போயிட்டுருக்கு.
மலை ஏறிடலாம் ஏறிடலாம் தெரியாது, டைம் போற தெரியாது.
ஆ அப்படியே போறான்.
இப்ப நம்ம ஊர்ல போகணும் ரோட்டை கீட்ட பார்த்துட்டு அது இதுன்னு பார்த்துட்டு பொறுமையா நடந்து போவோம்.
ஃபுல்லா ஃபாரஸ்ட் தான்டா.
இது நமக்கே தெரியாது, ஏன்னா எதுவுமே கிடையாது.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஃபாரஸ்ட் தான்.
மரமட்டை எனர்ஜி நல்லா கிடைக்கும், அதுவும் நல்லா பம்ப் ஆகும்.
ம் புரியல.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அப்படியே சூப்பராக இருக்குது.
ஒரு மெசேஜ் போடு.
ஆக்சுவலாக இங்கே மழை வந்திருக்க மாட்டிருக்கு. மழையெல்லாம் நல்லா பேஞ்சதுனால இங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே பச்சையாக நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ
டீப் ஃபாரஸ்ட் தானே, அதனால கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ஆ ஆகலையா?
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே அப்படியே வந்துட்டுருக்காங்க.
வேஸ்டாவா?
அப்படியே ஒருத்தர் நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்படியே
போச்சா?
கன்னடத்தில் போட்டிருக்கு, ஆனால் என்னன்னு தெரில.
பண்ண அவர் வசனம் கட்டாயிரும்.
ஆ
அவன் எங்கே கேஷ் ரொம்ப ஸ்லோவாகிட்டார் ஏன்?
சுத்தமான பாதையாட்டு இருக்குண்ணா. நம்ம இந்த பாதையில போகணும்னு நினைக்கிறேன்னா இந்த மாதிரி நாகமலைக்கு போற இந்த மாதிரி.
வெயில் ஆரம்பிச்சிருச்சு, நம்ம போகணும். டைம் என்ன இப்போ? மணி ஒம்போதரை ஆயிடுச்சு, நைன் தேர்ட்டி. ஒம்பது மணிக்கு நாங்கள் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் நம்ம போகணும். போயிட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு போகணும்ல, போனால் தானே ஆகும். கேசவன் வந்துட்டுருக்காரு. ஜி அப்படியே சீக்கிரம் வாங்க. ஆக்சுவலாக அந்த தடம் வந்தது பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரி, ஜீப் போகிறதுக்காக தான் அந்த தடம் வந்து புதுசாக போட்டிருப்பான்ருக்கு. நான் ட்ரெக்கிங் போகிறதுக்கு வந்து இந்த தடம் தான் இருக்கு. நான் ஃப்ரெண்டு ரிசப்பன் வந்து ஆல்ரெடி போயிருக்கேன் வேணான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. பயங்கரமான காடு, சூப்பராக இருக்குது இடம்.
ஃப்ரெண்ட்ஸ், வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி அமாவாசை, செம்ம கூட்டங்க மாதேஸ்வரன் மலையிலே செம்ம கூட்டம். பார்த்துருப்பீங்க வீடியோலேயே. ஏழு பேர் டிக்கெட் புக் பண்ணிட்டு ஆறு பேர் தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்டுக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரால் வர முடியல.
ஏற முடியாது. ஆ, இது ஏற முடியாது. ஏறலாம், ஏமா இருந்தா அது ஒண்ணுதானா?
பயங்கரமாக இருக்குப்பா.
அப்படி போய் சுத்திட்டு வரேன். இப்படி நேரா போவேன். அப்படி போய் போய் அப்படி போகணும். அப்படியே ஓரத்துல இருந்து
நான் அளவாய் மலை சித்தர் கோயிலுக்கு போயிருந்தேன். அதுவும் இதே மாதிரி தான் இருந்துச்சு ரோடு. அந்த தடம் ரோடுனா அந்த தடம் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த பாறையெல்லாம் இப்போ நிறைய பேர் போயிருப்பான் பாரு. வழியிலெல்லாம் பாருங்களேன், எல்லாம் பிளாஸ்டிக் மூடியெல்லாம் கிடக்குது பாரு. பாட்டிலு ஃபாரஸ்ட்டில் மோஸ்ட்லி இதெல்லாம் போடாதீங்க. பாட்டில்ஸ், காகிதம், இதெல்லாமே பிளாஸ்டிக் பொருளெல்லாம். வெயில் ஆரம்பித்து விட்டது. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்குது.
இந்த ரோடு இங்கே தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது.
கேசவன்ஜி வாங்க வாங்க வாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி போவீங்க பார்த்தா நீங்கள் எல்லாத்துக்கும் பின்னாடி வரீங்க. ஆ, இந்த தடம் நம்ம சுற்றி வந்திருப்போம்.
ம்
ஷார்ட்கட் இது, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ இதுதான் தடம்.
எல்லாம் இதில் தான் வராங்க.
ஆ, அப்போ இதுதான் வழி. ஜீப் போகிறதுக்கு மட்டும் தான் தடம். ஏ, இதுதான் வழியா கோவில் நாகமலை?
நாகமலை இது.
ஓகே.
வருமானம் கம்மி தான், மக்கள் பார்த்தா தானே தெரியல. எனி டைம் வந்து
கம்பத்தராயன் போயிருந்தோம் புரட்டாசி ரெண்டாம் கிழமையே மூணாம் கிழமை போயிருந்தோம். அதுவும் பயங்கரமாக இருந்தது. அது இந்த மாதிரி க தடமெல்லாம் இல்லை, தடத்தை உருவாக்கி தான் போகணும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தடமே இருக்குது.
எப்படி ரீச் பண்றது?
அதனால் மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ ஒரு போஸ்ட்டை போய் ரீச் ஆகுதுன்னு வச்சுக்கோ, அதுக்கு ரீச் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எனி டைம் சொல்லியே தான் இருப்பான், மாட்டிட்டே தான் இருப்பான், வேலை பண்ணிட்டே தான் இருப்பான்.
யாருன்னா
பாபு
வேற
ஓ, இங்கே தடம் இங்கே வளையுது.
வசந்த யூடியூப்ல பாரு, குண்டா கண்ணாடி போட்டு இன்னும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பதினஞ்சு மாட்டேங்குது.
ஓ, இங்கே வந்து ஜாயிண்ட் ஆக மாட்டிருக்கு. ரோடு இல்லையா?
ரோடு இல்லை, இன்னும் ரோடு அந்த பக்கம்
ஓ, ரோடு இன்னும் அந்த சைடு வருது. Okay okay. ஓ, இந்த ஸ்டெப்ஸுக்கு வந்து ஷார்ட்கட் மாதிரி வழி இங்கே போட்டு வச்சுருக்காங்க.
இல்லைண்ணா, இதோ மழை பெஞ்சு அடிச்சிருக்குதுண்ணா. அது
அதான் அதான் அதான். ஓ, இப்போ நம்ம போகணும் அப்படின்னா இதில் நடந்து போகணும். நாம் அப்படியே இங்கே இறங்கிக்கிறோம் ஷார்ட்கட்டில். ஓப்பா,
சந்து கிடைக்கிற பக்கம் போக வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எவ்வளோ நேரம் வரணும்லாம் கண்டிப்பாக தெரியல.
ஆ வழி இங்க வருது பாருங்க.
ஆ, இங்கே வழி வருது. இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கல் தடம்லாம் போட்டிருக்காங்க, தெரியுதா?
ஆமா, நான் ஃபர்ஸ்ட் இந்த அங்கிள்லேயே வந்தோம்.
அதான் தடம் உருவாக்கியிருக்காங்க.
இந்த போட்டோ எடுப்பா, சூப்பரா இருந்துடா. என்னோட கண்ணாடி போட்டு ஒரு ஃபுல்லா ஒரு போட்டோ எடுனாங்க.
இருந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அம்புக்குறி போட்டிருக்கு. ஆனால் எங்கே எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல. பட் இங்கிலீஷில் தான் போட்டிருந்தா பரவாயில்ல,
அவங்க குலதெய்வம் அங்கதான் இருக்காங்க.
கன்னடாவில் போட்டங்காட்டி ஒன்றுமே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது.
பெருமாள் தானே அது? ஒரு பையன் அந்த பள்ளி குழந்தையா இருக்காங்க. சூப்பரா இருக்கு மலை.
பூச்சிகள் சத்தம் தான் அதிகமாக இருக்குது.
இருபத்தாறு இருபத்தி வயசு இருக்கான். கேஎஸ்ஆர் காலேஜ் தான் படிச்சான். ஐடிசி தான். எண்பதாயிரம் சம்பளம் கவர்மெண்ட்.
போங்க போங்க, ஏறுங்க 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 கேசவன், வாங்க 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 சீக்கிரம்.
Come on come on. நெல்லிக்காய் விடுங்களா? போய் சாப்பிட்டுக்கோங்களா?
ம் நாகமலையை நோக்கி செல்லும் பேருந்து ஏதேனும் உள்ளதா?
இன்னொரு டைம் ஏன் கூறுங்கள்.
நாகமலை நாகமலையை நோக்கி செல்லும் பேருந்து ஏதேனும் உள்ளதா?
இனிமேல் தான் விட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இரண்டு கால்களும் அவரவர்கள் கால்களைப் போலவே எட்டி வைத்து வைத்தால் மிகவும் பேருந்து வேகமாக செல்வது.
சொல்லிடலாம்.
முன்னாடி போறாங்களா?
Nagamalai trekking with friends. இங்கே ஒரு ஏரோ மார்க்கெலாம் போட்டிருக்காங்க. ஆனால் எந்த வழியும் தெரியல. ஆக்சுவலாக இந்த தடம் வந்து ஜீப் போகிறதுக்காக தான் இருக்க மாட்டிருக்கு. ஆனால் இங்கே வந்து இங்கே ஒரு தடம் இருக்குது, இங்கே போட்டிருக்காங்க. கன்னடாவில் இருக்குது, இங்கிலீஷ் எழுதி போட்டுதாங்க பரவாயில்ல, எல்லா மக்களுக்கும் தெரியும் வரதுனால.
காட்டுக்கோழி பத்தியா?
ஜி ஒரு நம்ம ஒரு ரெக்வஸ்ட் போடலாமா? ஒரு ரெக்வஸ்ட் போடலாமா? இங்கிலீஷில் போட்டு வைங்க கூட சொல்லலாம்ல, சொல்லலாம்.
சொல்லலாம் சொல்லலாம், அதுலேயே எப்படி சொல்லி
ஏன்னா கன்னடாவில் போட்டங்காட்டி
இப்பதான் போய் பார்க்கலையா? எத்த பெரிய கோயில்.
ஏ வே டு நாகமலையா? ஓகே, இங்கே போட்டிருக்குதா? ஓகே ஓகே, இங்கிலீஷில் போட்டிருக்குப்பா, கண்டுபிடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க போட்டிருக்கு வே டு நாகமலை. இந்த வழி பயங்கரம் சூப்பர். நெல்லிக்காய் கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டு தெம்பா ஏற போகிறோம். இந்த தடம் ஏதோ பைக் வர சத்தம் கேட்குது. பைக்கில் போகிறாங்க மக்கள்லாம். ஏப்பா நெல்லிக்காய் சாப்பிட்டா வாயெல்லாம் வளருமே, அப்புறம் வீடியோவில் எப்படி பேசுகிறது? ஐயம்மா, வா, செம்ம பிளேஸ். மாங்காய் சாப்பிட்ருக்காங்க பாருங்க. இங்கே மாங்காய் விற்றுருக்காங்க இருக்குதா, சேல்ஸ் பண்ணியிருக்காங்க ஜி.
ம்
ஆக்சுவலாக மேலே ஒரு குரூப், நம்ம தான் கடைசின்னு நினைக்கிறேன். ஆ,
ம் இருக்கலாம்.
கிட்டத்தட்ட நூறு பேர் புக் பண்ணிட்டாங்க.
ம்
நூறு பேருமே கண்ணுக்கு சிக்கலை.
சரி, சனிக்கிழமை இல்லைண்ணா? ம் சனிக்கிழமை போட்டு பண்ணிக்கலாம்.
உண்மையிலேயே அந்த பாதை சூப்பரா இருக்குடா.
ம்,
கல்லெல்லாம் புரட்டி போட்டு நீட்டா.
பயங்கரமாக பண்ணியிருக்காங்க அந்த காலத்துலேயே. ஆ
இல்லைண்ணா, இதெல்லாம் பக்கமாக ரெடி பண்ணுதுண்ணா. ஃபஸ்ட்டில் காடு மூட இருந்துண்ணா.
அப்படியா?
ஆமாம், இதோட மோசமாக இருந்தது.
ஓ, அது கல்லில் இப்போ தான் போட்டிருக்காங்க இல்லைங்களா?
ம் இதெல்லாம் ஒரு நாலஞ்சு வருஷமா போட்டிருக்காங்க.
Okay okay.
ஆ வசந்தே,
ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் பாருங்க, இந்த இடம் சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட கால்வாசி மலை தான் வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்து அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா
அந்த ஊருக்கு அடிக்கடி போகிறது.
Super place,
எந்த ஊருங்கண்ணா? அங்கே ஒரு மலை இருக்கா?
அங்க மலை இல்ல, கோபிநாத்தம். இதே இது வந்து
கோபிநாத்தா கோவிந்தம் பாட்டிங்களா?
கோபிநத்தம்.
ஊர் பேரு கோபிநாத்தமா? அங்கே என்ன இருக்கு?
அது வந்து அது ஊரு தான்.
இதே அந்த பக்கம் இறங்கினா அந்த ஊரா?
இந்த மலையில இருந்து அப்படியே அந்த பக்கம் இறங்கிக்கலாம். ஒகேனக்கல் போற வழி, கர்நாடகா பகுதி இருக்குல்ல,
செம்ம பிளேஸுங்க ஜி.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
அது போற வழி.
ஆட்டோ எடுக்கலாம்னு பார்த்தேன்.
சாப்பிட்றனா இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்ருக்கலாம். தெரியாமல் போச்சு நம்மளுக்கு. செம்மையாக இருக்குது பாருங்கள் பிளேஸ்லாம்.
இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஒகேனக்கல் இங்கிருந்து.
வாவ், இந்த மவுண்டெயின்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது.
போறது இடையில அந்த ஒரே ஒரு ஊர்
ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம், அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே அப்படியே உட்காந்துருக்காங்க. அண்ணாலாம் அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க.
பாலாறு பாலாறு செக் போஸ்ட் இருக்கலாண்ணா.
இல்லைங்க. கர்நாடகா வரைக்கும் கர்நாடகா பார்டர் பாலாறு
ஆ பாலாறு தாண்டின உடனே இது ஒன்று கரெக்டாக உள்ளுக்குள்ள.
கட்டாகும். அதுல போகணும். நான் ஒரு மூணு டைம்
எதுல பைக்லையாண்ணா? யாராரு?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இயற்கையை ரசிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ட்ரெக்கிங்கு போகிறதுக்கு எப்படி போகணும், இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இவ்வளோ சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்கு. வாவ், மூச்சு வாங்குது. ஏதாவது அப்படியே பேக்ரவுண்ட் மியூசிக் போடுங்க. வந்துட்டாங்க. அஞ்சு பேர், எனக்கு ஆறு பேர். ஓ, கொஞ்சம் படம் போகுது. வா, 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 போயிட்டுங்க. இந்த ஊர் சந்திக்கல. செம்மையா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ நல்லா இருக்கும். இதுதான் படம் கல் போட்டாங்க. ஆனால் வந்து அப்புறம் மதியம் இருக்கலாம். ஓ, வெயில் வந்துச்சு. மணி என்ன போ? ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக பத்து மணி. ஒரு கிட்டத்தட்ட ஜீப்பில் வந்து ஒரு மணி நேரம் இருக்கும். நீங்கள் போக முடியல, போய் பார்ப்போம். வாவ், செம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அங்கே பாருங்கள் முன்னாடி பாறை. ஆக்சுவலாக நான் ஏதோ பாலம் மாதிரி நினச்சேன், அது பாறை.
தீபாவளியா? தேவசம்ண்ணா தீபாவளியா?
ஆ சூப்பராக இருக்குப்பா.
தீபாவளியா படத்துல போகிறீங்க?
ஆமாம், பட்டாசு கிளப்புது இல்லை. அப்புறம் அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் கழட்டி போட்டு தான் போட மாட்டிருக்கு.
பிளேஸ் சூப்பராக இருக்குதாண்ணா.
அப்பயே சொன்னேன் கொடை கொண்டு வாங்கடா.
எல்லாமே இருக்குப்பா.
வெயில் வருது வெயில் வருது குடை கொண்டு வா. மழை
பெருசு
இது ஒரு தடம்.
பெஞ்சதுன்னா இந்த ஓடையில சூப்பரா இருக்கும்.
குளுக்கோஸ் எடு.
எனர்ஜி ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
போதுங்க போதுங்க போதுங்க.
குளுக்கோஸ் ஜி கம்மியாக கொடுங்க.
குடிச்சிட்டு தண்ணி குடிக்கணும் சாப்பிட்டு, அப்போ தான் எனர்ஜி ஏறும்.
ஓகே ஓகே, போதும் போதும் போதும். இவ்வளோ தேவைப்படுமா?
ம் கனக அண்ணோ அண்ணோ
இது என்ன பாறை வித்தியாசமாக இருக்குது?
பாபு வசந்த என்ன கையேந்திட்டு வரேன்.
ஏதாவது கொடுப்பீங்களா தான்? சாப்பிட்றதே கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டே போகலாம் தான் கையேந்திட்டே வரேன். ஒருத்தர் ஒன்று தர மாட்டேங்கிறீங்க. இங்கேயே பாட்டிலாம் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க நிறைய பேர், தெரியுதா? இங்கே மக்கள்லாம் பாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கம்மியா கொடுங்க போதும்.
பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ பெரிய குப்பை ஃபாரஸ்ட்குள்ளே. கர்நாடகாவில் ஃபஸ்ட்டு ட்ரெக்கிங், ஏகப்பட்ட பிளேசஸ் இருக்குது. நாம் வந்திருக்கிறது சாம்ராஜ் நகர். அதில் வந்து நாகமலை மட்டும்தான், அதாவது நாகமலை மட்டும்தான் ட்ரெக்கிங்கு. பட் இதிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிஸ்ட்ரிக்குள்ளே போய் நம்ம அந்த ஆன்லைன் புக்கிங் பண்ணும்பொழுது பார்த்தா நிறைய ட்ரெக்கிங் பிளேஸ் இருக்குது. ஒன் ஹவரில் போகிற மாதிரி இருக்குது, டூ ஹவர்ஸில் போகிற மாதிரியும் ட்ரெக்கிங் இருக்குது.
மெயினா ரோடு பேஸா வர வேணாம்னு சொல்லிடு.
ஆமாம், ரோட்டில் வராதிங்க, நடந்து வாங்க. அதான் சூப்பர்.
அதாவது ரோடுனா கல் அடிக்கிறக்கும் அந்த தடத்துல வாங்க.
ஆமாம்,
கல்லுக்கெல்லாம் அடிக்கிறக்கும் அதுல வாங்க. ரோடு பேஸ்ல வந்தீங்கன்னா சுத்தி சுத்தி வரும்.
நான் இப்போ காட்டுற பாதை மாதிரி வரணும். நீங்க
சூப்பர் பிளேஸுங்க ஜி.
கம்முன்னு பஸ் ஏறி நான் உளுந்து கும்பிட்டு வந்திருப்பேன். இதெல்லாம் லைஃப்ல வந்து எப்ப எப்படி இது பண்றது? ரெகுலரா நீ இதெல்லாம் பார்க்கணும்னு சேனல் ஓப்பன்
வித்தியாசமா இருந்தது இன்னைக்கு.
பசங்க சேனல் ஓப்பன் பண்ணி அந்த நான் பண்ணவாடி போனதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும்.
பண்ணவாடி அங்க இந்த கோலைக்கு இப்போ போயிருக்கீங்களா? உள்ள நரசிம்மர் கோயிலாம் போக போனீங்களாட்டிருக்கு.
எங்கே? ஆ, நெருப்பூர் முத்தராயன் முத்தையன் கோயிலுக்கு.
ஆ ஆ நான் போயிருக்காங்க. ஆனால் உங்க ஊர்ல அர்ஜுன் மாஸ்டர் இருக்கார்ல, கராத்தா மாஸ்டர், அவர் கூட்டிட்டு போனாருங்களே.
ஆ ஆ ஓ,
நான் காலேஜ் முடியவே போனேன்.
இவரு என்ன தெரியுங்களா
ரெண்டாயிரத்தி பத்துல பதினே போனேன்.
இங்கே பாரு, இங்கே பாருங்க, இடமே சூப்பராக இருக்குது.
இவர் என்ன பண்ணாரு, போட்டோ எடுத்து என் பிள்ளைக்கு அனுப்புனாரு. இப்ப அப்படி சொல்லவே இல்லை. சேனல் ஓப்பன்
நேற்று கிருஷ்ணகுமார் ஜிஎம்ஜி கோயம்புத்தூர் பார்த்து
இதெல்லாம் என்ன மாட்டு சாணம் தானே?
ம்
மாடு, எருமை, எருமை இருக்காது, மாடு தான்.
மோகன்ஜி பார்க்க வந்துருந்தாங்க அவங்க.
அது நான் சொல்லிக்கிறேன்.
அதனால லேட்டாக ஜனம் தான் நைட்டு கூப்பிட முடியல போய். அங்கேயே ஒம்பரம்
வாங்க, சென்டர் போயிருக்கீங்களா?
சென்டருக்கு இல்லைங்க, சென்டரில் காலி பண்ணி வச்சு மோகன்ஜி வீட்டுக்கு போனோம்.
எங்கே மோகன்ஜி வீடு எங்கே இருக்கு?
இங்கே அங்கேயே தான் இருக்கு. அந்த மாதிரி பெட்ரோல் பங்க் பக்கத்தில் உள்ள இங்கே.
இப்போ சென்ட்ரல்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி தூரத்துக்கு வந்துட்டோம். மலை வந்து இப்போ அப்படியே சென்டராக முன்னாடி பார்த்தீங்களா அப்படியே தெரியுது பார்த்தீங்கன்னா பில்டிங்கெல்லாம்.
அந்த புளியில உட்காந்துட்டு மேலே போனால் கூட தெரியும்.
அதுதான் வந்து Matheswaran கோவில். நடு காட்டுக்குள் நடு மலையில் எந்த மலை சுற்றி சுற்றி வந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். நடு மலையிலேருந்து பார்த்தா matheswaran kovil சூப்பராக தெரியுது. கிளைமேட் அருமையாக இருக்குது. நான் கூட ரொம்ப வெயில் அடிக்கணும்னு நினச்சோம், பட் பரவாயில்ல, சூப்பர் போயிட்டுருக்கோம்.
ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து மரம் நிழல்ல தான் நம்ம போகிறோம் அதிகமாக.
ஒரு சில இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் வெயில் இருந்தது. ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், போனால் தான் தெரியும் எப்படி வெயில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஃபுல்லாக
ஆனால் கண்டிப்பாக கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கணும்டா டேய்.
இல்லை, ஆக்சுவலாக நல்லாயிருக்கு ட்ரக்கிங்னாலுமே களைப்பு தெரியல. களைப்பு தெரிஞ்சாலும் அப்படியே போய் நிழலாக இருக்குது, தடம் அந்த மாதிரி இருக்குது,
ரோடு இல்லை தடம் அந்த மாதிரி ஒரே மட்டமாக நீட்டாக. நான் பார்த்து வாங்க.
நிழல் இருக்கு. நிழல் இருக்கனால நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
பைக் இருக்கு, நாலு பைக்கு மூணு பைக் இருக்கு. இது சொட்டான் சினிங்க.
ஆ இங்கேயும் இருக்கா?
தெரியல
என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க? மே ஒன்று தொழிலாளர் தினம் லீவு, நீங்களும் வேலை செய்யக்கூடாது.
அதை கடைசி நாங்கெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்.
ஏன் வேலை செஞ்சால் கேஸ் போட்டுருவியா?
பொங்க மரமா?
இது இல்லைங்க, ரோட்டோரத்தில் வச்சு இருக்கிறாங்களே அழகுக்கு வைப்பாங்களா அந்த மாதிரி.
அதோட
அதுதான் பொங்க மரம் இல்லை. இல்லை இல்லை,
புங்க மரம் மாதிரி அதோட இனம் தான், அதோட இனமாக இருக்கும். பட் அதே மாதிரி தான் இருக்கும், பட் பேர் வேறையாக இருக்கும்.
ஆஹா, இது அந்த மரம் நம்ம ஏரியாவில் இருக்கிற மரம் இல்லை.
இல்ல இது பூ, இது சின்ன சின்ன. வசந்தே ஒரு பெரிய குளம் இருக்குது வா.
ஆமாம் ஆமாம், குளம் வந்துருச்சா? இப்போ தான் நம்ம குளத்துக்கே வரோம். கேசவஜி கேசவஜி இங்கே பாருங்க, இருசப்பன் வாங்க, வந்துட்டேன் பாருங்க குளத்துக்கு. குளம் குளம்
இப்பதான் இங்கேயும் வந்துருக்குமா? ஆமா, ஏ சாமி, இன்னும் எவ்வளவு தூரம் போகணுமே.
ஏய்
வந்துட்டேன்.
பைப்
ஆமாண்ணா.
கணக்கு பறிச்சு விட்ருக்காங்க. ஆ இந்த பாசாமல் இருக்குது பாரு, இதான் தண்ணி பாருங்க குளம் அப்படிதான் இருக்கு.
அது ஏதோ கார் போட்டிருக்கிற மாதிரி இருக்கு.
யானையெல்லாம் தண்ணி குடிக்க வர்ற மாதிரி இருக்குமா?
ஆமா ஆமா, யானை மாடு
வரலாம்.
வரலாம். ஆ மாடு
வரும் வரும் ஜி, வரும்.
என்ன மேற்கு தொடர்ச்சி மலை தான் இது என்ன
இது அதுக்கு சம்மந்தப்பட்டதில்லை, இது கர்நாடகா இல்லை. ஆமாம், கர்நாடகாவும் நம்ம பார்டர் தான் வருது.
தெரியல. மேற்கு தொடர்ச்சி மலையாக தான் இருக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலைன்னு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு, அவரெல்லாம் தண்ணீர் குடிக்கிறதுக்காக இருக்குன்னு நினைக்கிறேன்.
மந்திர வேதம் ஊத்துற மாதிரி பேசுறீங்க.
சாணி வர ஜி, நம்ம ரொம்ப ஸ்லோ ஜி, ரொம்ப ஸ்லோ.
ஆமாம்,
ரிசப்பன் ரொம்ப ஸ்லோ.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி
நம்ம ஆக்சுவலாக கம்பத்தரங்க கூட சீக்கிரம் ஏறிட்டோம், இது ரொம்ப ஸ்லோ. இங்கே பாருங்க, தான் தண்ணி பாருங்க.
வர்றப்ப ஜீப் வந்துருவோம்.
ஏ பாவா கண்டுபிடிச்சிட்டாரு.
ஒரு காற்று சூப்பராக வருதுங்க.
ஆ
ஆலமரம் இருக்குது, அரச மரம்.
இதுதான் வழி போட்டிருக்கு. இப்போ பாருங்க குளம் செம்மையாக இருக்குது வியூ.
சூப்பர் காற்று சூப்பராக இருக்கு.
சே, இந்த வியூ பாயிண்ட் பாருங்க, குளம் அப்படியே பச்சை பசங்க. மொபைலில் பாருங்க, தெரியுது பாருங்க எப்படி கிளாரிட்டி.
ஷார்ட்ஸ் ஒன்று எடுக்கலாமா?
செம்மையாக இருக்குது.
ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்து போடலாம். சூப்பராக இருக்கும். அவன் மறந்துட்டேன்.
டே போயிட்டு வந்துட்டாங்க. கேளுங்க அண்ணா, கேளுங்க உங்களோட பாசையில்.
ಅಯ್ಯೋ ಅಯ್ಯೋ ಸ್ವಾಮಿ, ಸುಮಾರು ದೂರ ನೀವು ಬಂದಿರೋದು ಯಾತಕ್ಕೂ ಅಲ್ಲಿಲ್ಲ. ಎರಡು ಕಿಲೋಮೀಟರ್ ನೀವು ಬಂದಿರೋದು.
ಇನ್ನು ಅಷ್ಟು ದೂರ ಇದೆಯಾ?
ರೂಪಾಯಿಲಿ ಹತ್ತು ಪೈಸದ ಭಾಗನೂ ಬಂದಿಲ್ಲ ನೀವು. ಇನ್ನ ನೈಂಟಿ ಪರ್ಸೆಂಟ್ ಭಾಗ ಐತೆ.
ಇನ್ನು ಅದೇ ಇನ್ನು ಕಾಲ್ ಭಾಗ ಬಂದಿರ, ಇನ್ನು ಮುಕ್ಕಾಲ್ ಭಾಗ ಅದೇ.
ஓ, இன்னும் நைன்ட்டி பர்சன்ட் போகணுமா? சரி, கணக்கு கணக்கு நிற்காம போயிட்டேன் நான்.
யாரு?